கிறிஸ்து இயேசுவின் திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். Synergy India Missions என்கிற ஒரு மிஷனரி இயக்கமாய் இதுகாரும் 2000 ஆண்டுகளாக ஆண்டவர் இந்த தேசத்தில் செய்து நிறைவேற்றுகின்ற நற்செய்தி பணியில் ஒரு புதிய அத்தியாயமாய், புதிய முயற்சியாய் ஒருங்கிணைந்து இசைந்து இயங்குகின்ற ஒரு ஊழியத்தை பற்றி சினர்ஜியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். 2000 ஆண்டுகளாக ஆண்டவர் திருச்சபையை எழுப்பியிருக்கிறார். திருச்சபையின் இரு மரங்கிலும் 500 ஆண்டுகளாக புராட்டஸ்டன்ட் திருச்சபைகளின் மிஷனரி இயக்கங்கள், அமைப்புகள், சங்கங்கள் உருவாயிற்று. ஆனால் 60-70 ஆண்டுகளாக புத்தெழுச்சி பெற்ற மக்கள் இயக்கங்கள் உருவாயிற்று. இப்போது 10-20 ஆண்டுகளாக உலகெங்கும் ஆண்டவர் செய்கிற வல்லமையான நிகழ்வுகளைப் போல எளிய சமுதாய கரிஸ்மாட்டிக் என்று சொல்லுவோம், பெந்தைக்கோஸ்தே என்று சொல்லுவோம், அப்படிப்பட்ட சபைகள் வலுவாக தெருக்கள் தோறும் பிராந்தியங்கள் தோறும் எழும்பியிருக்கிறது. இத்தனையும் ஒருங்கிணைந்து ஒரு திசையில் அறியப்படாத எல்லைகளில் இருக்கிற மனிதர்களுக்கு அக்கறை கொண்டு அவர்கள் இனங்களின் சிறார்களை, வாலிபரை, யுவதிகளை கண்டெடுத்து பயிற்சி தந்து அவர்களே அவர்களுடைய எல்லையை, அவருடைய இனத்தை, அவருடைய ஜனங்களை சந்தித்து ஆண்டவரின் திரு அருளை கூறி நற்செய்தி பணி செய்து இயேசுவில் அவர்களை ஆசீர்வதிக்கிற பணியினை ஒருங்கிணைப்பதே Synergy India Missions என்கிற மிஷனரி இயக்கத்தின் தரிசனம். இதுவரைக்கும் செய்யப்பட்ட பணிகளில் இப்படி செய்யப்படவில்லை. அது ஒரு ஆதங்கம். அதை ஆண்டவர் இந்த தருணத்தில் எல்லாரும் ஒருங்கிணைந்த பணியாய், எல்லாரும் இசைந்து இயங்குகின்ற ஒரு பணியினாய் அறியப்படாத இனங்களை இயேசுவில் ஆசீர்வதிப்பதற்காக விரும்புகிறோம், இயங்குகிறோம். உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறோம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே.
புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. அகிலமதில் உந்தாகம் தீர்க்க.
இன்றைக்கு ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகத்துக்காக நம்முடைய கவனத்தை தர வேண்டும் என்று கேட்கிறேன். நற்செய்தி பணியின் நன்மைகளை நம் வாழ்வில், நம் ஊழியத்தில், நம் திருச்சபையில் மையமாக கொண்டு இந்த காலத்துக்காக நாம் இயங்குவதற்கு, கடவுள் நம்மை அழைப்பதற்காக வேதம் முழுமையும் சொல்லப்பட்ட நற்செய்தி பணி பக்குவங்களை, போதனைகளை தியானித்து வருகிறோம். ஆமோஸ் தீர்க்கதரிசி வேதாகமத்தில் இடம்பெறும் இறை வாக்குகளுக்குள் உரைத்த முதலாவது பதிவுதான் என்று சொல்லுவார். எழுத்து வடிவம் பெற்று தென்னாட்டில் யூதாவில் வாழ்ந்த இந்த 8ஆம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் வாழ்ந்த இந்த தீர்க்கதரிசி யூதாவுக்கும் பின்பு வடநாடாகிய இஸ்ரேலுக்கும் சென்று கடவுளின் மிக முக்கியமான இறை வாக்கை தீர்க்கமாக உரைத்தார். அந்த நாடு இஸ்ரேல் சீராக இருந்தது, சிறப்பாக இருந்தது, வளமாக இருந்தது, வாழ்வு பெற்றிருந்தது, செல்வ செருக்கு இருந்தது. ஆகையினால வலியோருக்கு வாழ்வு, ஏழை எளியவர்களுக்கு தாழ்வு என்கிற நசுக்கப்பட்ட நிலை இருந்தது. அன்எத்திக்கல் என்று ஆங்கிலத்தில் கூறுவார். ஒரு பொறுப்பில்லாத, கையால் ஆகாத ஒரு வளம் நிறைந்த, செளம் நிறைந்த ஒரு வாழ்வு நெறியை இஸ்ரவேல் தனக்குள்ளாக வைத்து கொண்டிருந்ததை கண்டிக்கிறார். வலியோரை வாழ்த்தி, எளியோரை வீழ்த்தி, அவர்களை வாட்டி வதைத்து அநீதியை, பொய்மையை, அதையே மையமாக கொண்ட ஒரு சமுதாயத்தை கட்டமைத்து கொண்டிருக்கிற மனிதர்களை பார்த்து சீறுகிறார். சபை அப்படித்தான் இருக்கிறதோ? ஏன் ஊழியங்கள் கூட அப்படித்தான் இருக்கிறதோ? சொத்து குவிப்பிலேயே நாம் நம்முடைய கவனங்களை வைத்து கொண்டே இருப்போமா? நவ நாகரிகங்களையே மனதிலே கொண்டிருப்போமா? கடவுளின் திட்டத்தை, கடவுளின் சித்தத்தை, கடவுளின் தீர்க்கமான வார்த்தையை சொல்லுவதற்காக ஏழை எளிய ஜனங்களை, இனமெனமாய் மனிதர்களை கசக்கி பிழிந்து கொடுமையாக நடத்தி கண்டித்து நடத்துகின்ற ஊழியங்கள் தானா நம்முடைய ஊழியங்கள்? அதை பார்ப்பதற்கு ஒரு அழகான ஒரு முகவுரையாக இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசியின் இறைவாக்கு அமைந்திருக்கிறது. நீதியை நேர்மையை வளர்த்து கொள்ள, அது அல்லாம எந்த இனமும் கடவுளின் தண்டனைக்கு தப்பாது என்கிற எச்சரிக்கையை தருகிறார். ஆமோஸ் இஸ்ரவேலுக்கு அருளப்பட்ட இறுதி அழைப்பு என்று சொல்லலாம், எச்சரிப்பு என்றும் சொல்லலாம். 4ஆம் அதிகாரத்தின் 12வது வசனம் இதன் மையமாக நம்மை அழைக்கிற ஒரு அழைப்புக்காக ஞாபகப்படுத்துகிறது. உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஏழை எளியவர்கள் இல்லை, ஒரு ரூபா காசுக்கு எத்தனை வறுமையில கொடுமையில மனிதர்கள் மாண்டு போகிறார்கள், நீதி நியாயம் இல்லாததுனால. ஆனால் வழிபாடு, நெறிமுறைகள், ஆச்சாரம் எத்தனை அழகாக இருக்கிறது, கொண்டாட்டமாக இருக்கிறது, அதில் எத்தனை கௌரவம் இருக்கிறது, தான் தோன்றித்தனம் இருக்கிறது, தன்னை முன் எடுத்த நிலை இருக்கிறது, தன்னை மையப்படுத்திய ஒரு நிலை இருக்கிறது, பிறரை அடிமைப்படுத்துகின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆண்டவரை அவருடைய எதிர்பார்ப்பில் சந்திப்பதற்காக ஆண்டவர் அழைக்கிறார். உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுத்த, அவரை அவருடைய எதிர்பார்ப்பிலே சந்திப்பதற்கு, அவரை அவருடைய வார்த்தைகளின்படி சந்திப்பதற்கு, அவரை அவருடைய வேளையிலே சந்திப்பதற்கு, அவரை அவருடைய விதங்களிலே சந்திப்பதற்கு. நம்முடைய விதங்களில் அல்ல, நம்முடைய விதங்கள் மாறுபட்டது, அருவருப்பானது, கடவுளுடைய திட்டத்திற்கு உகந்தது அல்லாதது. அவர் அதனை என்னில் ஊக்குவிக்கிறார். 5ஆம் அதிகாரத்தின் 6வது வசனம் துவங்கி 11ஆம் வசனம் வரைக்கும், கர்த்தரை தேடுங்கள், அப்போது பிழைப்பீர்கள். உன் தேவனை சந்திக்கப்படும்படி நீங்கள் ஆயத்தமாகணும்னா வசனம் சொல்லுது, கர்த்தரை தேடணும், அப்போது பிழைப்போம். நியாயத்தை எட்டியாக மாற்றினா, நீதியை தரையிலே விழ பண்ணுனா கர்த்தரை தேடுவது அல்ல. 9ஆம் வசனத்தில், அரணான ஸ்தலத்தின் மேல் பாழ்கடிப்பு வரத்தக்கதாக கொள்ளை கொடுத்தவனை பலத்தவனுக்கு விரோதமாய் வருஷ பண்ணுகிறது அல்ல. ஒலிமுக வாசல்ல கடிந்து கொள்கிறவனை அவர்கள் பகைக்கிறவர்கள், யதார்த்தமாய் பேசுகிறவனை வெறுக்கிறார்கள், தரித்திரனை மிதிக்கிறார்கள். அவன் கையிலே தானியத்தை சுமந்து சுமையாய் வாங்குகிறபடியினால் நீங்கள் பொழிந்த கற்களால் வீடுகளை கட்டினீர்கள், ஆனாலும் அவைகளில் நீங்கள் குடியிருக்க இல்லை. இன்பமான திராட்சை தோட்டங்களை நாட்டினீர்கள், அவைகளின் ரசங்களை நீங்கள் குடிப்பதில்லை. உங்கள் மீறுதல்கள் மிகுதியாய், உங்கள் பாவங்கள் பலத்ததாய், நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒலிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். கடுமையான வார்த்தைகள். இதில் ஒரு 8 மிக முக்கியமான நியாய தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. Syria, Damascus, Philadelphia, Gaza, Edom, Ammon, Moab, யூதா, இஸ்ரேல் என்கிற ஒரு 8 முக்கியமான தீர்க்க தரிசனங்களை சொல்லி உங்களுக்காக நியாய தீர்ப்பு காத்திருக்கிறது என்று சொல்லுகிறார். சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தையை இஸ்ரவேலே கேள். எதுக்கு? அவரிடத்தில் திரும்புவதற்கு, நாம் நம்முடைய வாழ்க்கையை திருப்புவதற்கு, மனம் முழுமையாய் மாற்றம் பெறுவதற்கு, கனிதர பழம் கனிய, அவைகள் கூடை நிறைய எடுக்கப்பட. அப்படி கர்த்தருடைய வார்த்தை நீங்க கேட்டீங்கன்னா, 3ஆம் வசனம் கேட்கலங்கிறதற்காக வசனம் சொல்லி பாருங்க, நீங்கள் பலன் அற்று போவீர்கள். 3:11. சத்துரு வந்து தேசத்தை சூழ்ந்து கொண்டு உன் பலத்தை உன்னிலிருந்து அற்று போக பண்ணுவான். இல்லை, அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம நாட்டில் நடக்கல. என்ன அநியாயங்கள் நடக்கிறது, எத்தனை அக்கிரமங்களின் உச்சியில மனிதகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்கு நீதி வேண்டுமோ அங்கு அநீதி இருக்கிறது, எங்கு உத்தமம் வேண்டுமோ அங்கு அகந்தை இருக்கிறது. அப்படிப்பட்ட எல்லைகளில் வாழும்போது பலன் அற்றவர்களாய் போவீர்கள். 3:3 சொல்கிறது, 2 பேர் ஒருமனப்பட்டிருக்க வேண்டும், ஆனால் நீங்களோ ஒரு மனம் இன்றி தவிக்கிறீர்கள். 4வது அதிகாரத்தில் சத்துரு உட்புகிறான், அதன் விளைவாக பலிபிடம் வீழ்கிறது, வீடு அழிகிறது, எச்சரிப்பு கேட்கப்படவில்லை, போலியான பாதுகாப்பு உங்களுக்குள்ளாக இருக்கிறது. உங்கள் ஆராதனை ஆண்டவரை மையப்படுத்தி அல்ல, உங்களை மையப்படுத்தி.
உங்கள் மேட்டிமையை மையப்படுத்தி, உங்கள் அகந்தைகளை மையப்படுத்தி, உங்கள் அதிகார தோரணைகளை மையப்படுத்தி நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போயினீர்கள். நான்காவது வசனத்தில் பெத்தேலுக்கு போங்க. எதுக்கு பெத்தேல் போகணும்? துரோகம் பண்ணுவதற்கு. கில்காலுக்கு போங்க. எதற்கு? துரோகத்தை பெருக பண்ணுவதற்கு. புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடு தூபம் காட்டுங்க. எதற்கு? இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தருடைய கடவுளின் திட்டத்தை செய்வதற்காக அல்ல, ஆச்சாரத்தை நிறைவேற்றுவதற்காக, பெருமையை சேர்ப்பதற்காக, உங்களுடைய அகந்தையை கூட்டுவதற்காக என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள். ஆறாவது வசனத்தில் பட்டணங்கள் எல்லாம் உங்கள் பல்களுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களிலெல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பவில்லை. ஆறாவது வசனம். எட்டாவது வசனம், தண்ணீரை குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலைந்தும் தாகம் தீர்க்கவில்லை, ஏன்னா நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமல் போனீர்கள். சோதோமை கொமோராவை தேவன் கவிழ்த்து போட்டது போல இஸ்ரவேலே உன்னை கவிழ்ப்பேன். கொள்ளியை போல அக்னியை பறிக்கப்பட்ட, அக்னியிலிருந்து பறிக்கப்பட்ட கொள்ளியை போல இருப்பீங்க, ஆனாலும் நீங்கள் என்னை திரும்பாமல் போனீர்கள். உங்களை ஆண்டவர் அழைக்கிற அழைப்பு கடைசி எச்சரிப்புக்கான அழைப்பு. என்ன அழைப்பு? உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தமாக. எப்படி நான் ஆயத்தமாகணும்? ஆமோஸ் வழி சேர்க்கிறார், நேருக்கு நேர் கர்த்தருடைய தரிசனத்திற்காக உன்னை ஒப்புக்கொடு. ஏழாவது அதிகாரத்தில் முதலாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனத்தின் ஒன்பதாவது அதிகாரத்தின் 10வது வசனம் வரைக்கும் கர்த்தரை தேடுங்கள். தரிசனம் காண்கிறார். கையில் தூக்குநூல் இருக்கிறது. உன்னை நிதானித்து அறிந்து கொள். சாரம் கட்டும்போது, வீடு கட்டும்போது அதை கட்டுகின்ற அந்த கட்டுமான நிபுணர் தன்னுடைய சகாக்களுக்கு தந்திருக்கிற ஒரு நூல் அது. நேரடியாக நிற்கிறதா கட்டடம் நிற்கும், சரிந்திருக்கிறதா கட்டணம் சரியும். இதை அடித்தளத்திலேயே கட்டும் போதே, ஒரு செங்கலை இன்னொரு செங்கல் மேலே வைக்கும் போதே, ஒரு சாந்து இன்னொரு சாந்தை ஏற்றும் போதே கர்த்தரை தேட, நன்மையை நாட, வெட்டுக்கிளி, அக்னி, கையில் தூக்கு நூல், பழம், அதன் கூடை என்கிற இந்த ஓமானங்களோடு கூட தரிசனங்களோடு கூட நீ உன்னை நிதானமாய் யோசித்து, இதன் கொடூரத்தை 17வது வசனம் சொல்லுகிறது. இது நிமித்தம் உன் பெண் சாதி நகரத்தில் வேசியாவாள். ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய்? 8வது அதிகாரத்தின் 2வது வசனம், கூடையை காண்கிறேன்.
என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முடிவு காலம் வந்தது என்று இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன் என்பதற்கு, தேவாலய பாட்டுக்கள் அலறுதலாக மாறப்போகிறது என்பதற்கு, கள்ளத்தராசு, வஞ்சனை, தரித்திரத்தை பணத்துக்கு, எளியவர்களை ஒரு ஜோடு பாதரட்சைக்கு கொள்ளும்படி தானியத்தின் பதரை, இவைகளெல்லாம் நான் காண்கிற காட்சியாக உனக்கு தரிசனம் தருகிறேன். இது மூலம் தேசம் அதிரும், குடிகள் யாவும் துக்கிக்கும். இவைகளின் வழியே ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு அழகான திட்டத்தை பற்றி சொல்கிறார். 5வது அதிகாரத்தின் 24வது வசனம், நேருக்கு நேர் கர்த்தரை பார், தரிசனம் கொள். அப்படி சொன்னால் 5:24 முக்கியமான வசனம். நியாயம் தண்ணீரை போல. எங்கிருந்து வரும் தண்ணீர்? மேலிருந்து கீழே வரும், மளமளவென்று வரும், தட தடவென்று வரும். யாரும் அதை தடை செய்ய முடியாது, அணை கட்டி அதை காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட நியாயம் தண்ணீரை போல, வற்றாத நதியை போல புரண்டோடும். அந்த நீதிக்காக, அந்த நியாயத்துக்காக மனித இனம் இந்தியாவில் 2500 இனங்களாக காத்திருக்கிறது. அவரை அறிந்த ஒரு 1000 இனங்கள் இந்த நீதிக்காக நடுங்கி திகைத்து அவரை சேவிக்க தங்களுடைய திட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ வசனம் சொல்கிறது பாருங்க, இழுந்து போன தாவீதின் கூடாரத்தை, 9ஆம் அதிகாரத்தின் 12, அதுதான் உச்சகட்டமான போதனை. அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன். ஆஹா, இனி இது பிடுங்கப்படுவதில்லை, இதை தேசத்தில் நாட்டுவேன். மீட்கிறார், மீட்டெடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை கொண்டு இஸ்ரவேலின் அந்த பழுதாய் போன கூடாரத்தை சீர்படுத்துகிறார், திரும்ப கட்டுகிறார். நம்பிக்கையின் அரங்கமாய், நங்கூரமாய், கடவுளின் திட்டமாய் நாட்கள் வரும் என்று கர்த்தர் உரைக்கிறார். ஆமோஸ் அந்த தீர்க்க தரிசனத்தை நியாயத்திற்காக, நீதிக்காக, இந்தியாவுக்காக சொல்வதாக நாங்கள் உணர்கிறோம்.
அநீதியிலேயே ஓரம் கட்டப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், நொறுங்கி சின்ன பின்னமான இந்த மனிதர்களுக்காக ஊழியம் செய்வதற்கு கடவுள் நம்மை அழைக்கும் போது உத்தமத்துக்காக அழைக்கிறார், உண்மைக்காக அழைக்கிறார், மனம் திரும்புவதற்காக அழைக்கிறார். அவருடைய எதிர்பார்ப்புக்கு நேராக நின்று அவரை அவருடைய நிலையில் அவர் அழைக்கிற விதத்தில் கர்த்தரை சந்திப்பதற்காக அழைக்கிறார். இந்த இரவு அப்படிப்பட்ட பெரும் கிருபை கொண்டு ஆண்டவர் நம்மை சந்திக்க, தேசத்தை ஆசீர்வதிக்க கிருபை தருவாராக. Synergy India Missions இல் உங்களுடைய பாரமான ஜபம், உங்களுடைய ஈடுபாடும் எங்களுக்கு தேவை. உங்களுடைய ஆலோசனை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆலோசனையோடு கூட நாம் இணைந்து கடவுளுக்கு நீதி செய்ய, நியாயம் செய்ய, இந்த தேசத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக ஆண்டவருடைய திருத்திட்டத்தில் எழும்பி நின்று ஊழியம் செய்வதற்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறோம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் இந்த Synergy India Missions ஊழியத்தில் நீங்களும் இணையணும்னு சொல்லி உங்களை அன்பாக கேட்கிறோம். ஒரே ஒரு வாழ்க்கை தான் இல்லை, அது இயேசுவுக்காக கொஞ்சம் அர்ப்பணிக்கலாமே. அநேக ஊழியங்களை நீங்கள் தாங்குறீங்க, ஜெபிக்கிறீங்க. இந்த Synergy India Missions ஊழியத்தையும் நீங்கள் தாங்கணும்னு சொல்லி உங்களை அன்பாக கேட்கிறோம். ஏன்னா பல மாநிலங்களில், பல மாவட்டங்களில் மிஷினரிகளை அனுப்பி ஆண்டவருடைய பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த உன்னதமான ஊழியத்தில் நீங்கள் ஜெபத்தோடு இந்த ஊழியத்தை தோள் கொடுத்து தாங்கணும்னு சொல்லி நான் அன்பாக கேட்கிறேன். ஒரே வாழ்க்கை தானே, ஏதாவது ஆண்டவருக்காக நம்ம செய்யலாமே. ஆசீர்வாதத்தை எவ்வளோ ஆண்டவர் அள்ளி கொடுத்துருக்காருல்ல, எவ்வளோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம்ல. இந்த ஆண்டவரை ஒரு முறை கூட கேள்விப்படாத மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கடந்து போகணும்னா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் கொஞ்சம் அப்படி நம்ம Synergy India Missions ஊழிய பக்கமாக நீங்கள் திரும்பணும், கொடுக்கணும், தாங்கணும், செபிக்கணும். இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம். ஏதாவது ஆண்டவருக்காக செய்ய முன் வருவீங்களா? அப்படி கொடுக்க நீங்கள் காணிக்கை கொடுக்க விரும்பினால் நீங்கள் Synergy India Missions ஊழியத்தினுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அது தொடர்பு கொண்டீங்கன்னா அவருடைய ரிசிப்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே நீங்கள் பங்கெடுக்க முடியா, எங்களோடு கூட இணையும்படியா, தோள் கொடுக்க முடியா, ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்க முடியா உங்களை அன்பாக கேட்கிறோம். ஆண்டவர் இயேசு உங்களை அளவில்லாதபடி ஆசீர்வதிப்பாராக. Thank you.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. அகிலமதில் உந்தாகம் தீர்க்க அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அகிலமதில் உந்தாகம் தீர்க்க அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. ஆறுதல் அற்ற என் ஆத்துமாவே, அவரது வசனத்தால் தேற்றி உன்னை. ஆறுதல் அற்ற என் ஆத்துமாவே, அவரது வசனத்தால் தேற்றி உன்னை. நித்திய நாமத்தின் நிமித்தம் அவர் நீதியின் பாதையில் நடத்துகிறார். நித்திய நாமத்தின் நிமித்தம் அவர் நீதியின் பாதையில் நடத்துகிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. நானிலத்தில் ஜீவ நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே. நானிலத்தில் ஜீவ நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்ந்திடுமே. நித்தியர் வீடதில் அவருடனே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நித்தியர் வீடதில் அவருடனே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவாதே. புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. புவிதனில் உன்னை போஷித்திட புல்லுள்ள இடங்களில் மேய்த்தவரே. அகிலமதில் உந்தாகம் தீர்க்க அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அகிலமதில் உந்தாகம் தீர்க்க அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த நன்மை ஒன்றும் மறவா.
பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, உம்முடைய மகத்தான திட்டத்தை உம்முடைய வேதத்தின் வார்த்தைகளாய் அப்பட்டமான எங்களுடைய தேவைகளுக்கு நீர் அருளும் ஔஷதமாய் தைலமாய் குணமாக்குகிற உம்முடைய வல்லமையின் வார்த்தையாய் அருளியதற்காக நன்றி. கீழ்ப்படுகிறோம், இணங்குகிறோம், உம்முடைய திருவுள சித்தத்திற்கு இசைகிறோம். எங்களை எடுத்து இயக்கும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய கடவுளுடைய அன்பு, தூய ஆவியானவரின் விலகாத அந்யோன்யம், அதன் சகல பாக்கியம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.